வணக்கம் அக்டோபர் ரெண்டு தந்தை மகாத்மா காந்தியுடைய பிறந்தநாளங்க அன்றைக்கி ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்போதில் பிறந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் மறைந்தவர் அவருடைய பெரிய சிறப்பு என்ன அப்படின்னு கேட்டால் பிரிட்டிஷ்காரர்கள் உலகத்தையே ஆண்டாங்க அதாவது சூரியன் மறையாத தேசம் அவங்களுடைய தேசம் பாங்க எப்படின்னு கேட்டிங்கன்னா ஆஸ்திரேலியாவும் அவங்க தான் அமெரிக்காவும் அவங்க தான் இங்கே சூரியன் மறைஞ்சால் அங்கே சூரியன் எந்திரிக்கோம் அப்போ எல்லா ஆட்சியும் அவங்க கையில் இருந்தது அப்படிப்பட்ட சூரியன் மறையாத சாம்ராஜ்யத்தை ஆண்ட அந்த வெள்ளைக்காரர்களை நடுங்க வைத்த பெருமை யாருக்கு உண்டுன்னா கையில் ஆயுதம் எடுக்காத காந்தி அவர்களுக்கு உண்டு அதுதான் ஆச்சரியம் அதாவது அவர் எடுத்த கையில் எடுத்த ஆயுதம் என்ன என்று கேட்டால் சத்தியம் அதே போல் அகிம்சை தர்மம் நேர்மை இதுதான் அவருடைய வாழ்க்கை வரலாறுன்னு வச்சுக்கலாம் சரி அவர் இப்போ வா சின்ன வயதில் எப்படி இருந்தார் ஒரு கேள்வி கேட்குறோம் சின்ன வயதில் சின்ன வயதில் எல்லாரையும் மூலதாங்க இருந்தார் அதெல்லாம் மாற்றம் இல்லை இன்னும் அழகாக சொல்கிறதா இருந்தால் அவர் பள்ளிக்கூடத்தில் படிச்சுட்டு இருந்தப்போ ஒன்றா கல்வி அதிகாரி வர்றாரு கெட்டில் அப்படின்னு ஒரு வார்த்தையை டிக்டேஷன் போடுறாங்க அந்த கெட்டிலுங்கிற வார்த்தை பாத்திரம்னு அர்த்தம் இவருக்கு அந்த கெட்டிலுங்கிறதுக்கு ஸ்பெல்லிங் தெரில அப்போ பக்கத்தில் அங்கே நின்றுட்டு இருந்த ஆசிரியர் லேசா அவர் இப்படி இது பண்ணி பக்கத்து பையனை பார்த்து எழுது அப்படிங்குறாரு அப்போ இவர் என்ன பண்ணுறாரு அது தப்பு இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளே தோணுது அப்போ தப்பாகவே எழுதிடுறேன்னு வச்சுக்கோங்களேன் இப்போ டிஓ வந்துட்டு போயிடுறாரு வாதியார் கோவப்படுறாரு அவனை பார்த்து எழுத சொன்னல ஏன் எழுதலை அப்போ காந்தியடிகள் சத்தியசோதனில் எழுதுறாருங்க பிழையாக இருந்தாலும் பரவாயில்லை மற்றவர்களை பார்த்து எழுதி பேர் வாங்கக்கூடாது என்ற எண்ணம் எனக்கு அப்போது ஏற்பட்டது இதுதான் விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பதற்கேற்ற ஒரு அடையாளம் அதே போல் அவர் வாழ்க்கையில் ரெண்டு நாடகங்கள் பார்த்தார் அப்படிமாங்க ஒன்று வந்து ஹரிச்சந்திர நாடகம் ராஜா ஹரிச்சந்திரான்னு சொல்கிறோம் இல்லையா அந்த ஹரிச்சந்திரனுடைய வாழ்நாள் முழுவதும் பொய்யே பேசக்கூடாது என்கின்ற அந்த தன்மையை வைத்து கொண்டு வாழ்ந்த பெருமனிதன் மகாராஜா அந்த நாடகத்தை பார்த்த பிறகு தன் வாழ்க்கையில் ஒருபோதும் பொய் பேசக்கூடாது என்பதை வாழ்நாள் முழுவதும் கடைப்பிடித்தார் இன்னொரு நாடகம் என்னன்னு கேட்டிங்கன்னா சிறவணன் என்பவருடைய கதை இந்த சிறவணன் யார் ராமாயணத்தில் வரக்கூடிய ஒரு பாத்திரம் தன்னுடைய தெரியாத பெற்றோரை ரெண்டு பக்கமும் அதை தொங்க விட்டு தோளில் தூக்கிட்டு நடந்து போன அந்த சிரவணன் இப்போ பாருங்கள் இந்த சிரவணன் கதையின் மூலமாக தாய் தந்தையை மதிக்க வேண்டும் என்றும் ஹரிச்சந்திர நாடகத்தின் மூலமாக பொய் பேசக்கூடாது என்றும் தெரிந்து கொண்டார் நந்தியடிகள் அது மட்டும் இல்லை சிறு வயதில் சில பிழைகள்லாம் செஞ்சுருக்கிறார் அதாவது நாம் அந்நீர்களை அழிக்க வேண்டுமென்றால் நாம் புலால் உண்ண வேண்டும் புலால் சாப்பிடாத குடும்பம் புலால் சாப்பிடுவார் அப்புறம் அதை மறைக்கிறார் சின்ன திருட்டுக்கள்லாம் கூட செஞ்சிடறார் அது அப்புறம் என்ன ஒரு நாள் அதை பூரா அதை எழுதி தன்னுடைய கொடுத்தாராம் கொடுத்தாரான் நோய்வாய்பட்டிருந்தவருடைய தந்தையார் அதை படித்து பார்த்தாராங்க கண்ணீர் விட்டாராம் கண்ணீர் விட்டுட்டு என்னப்பா இவ்வளோ பெரிய குடும்பத்தில் பிறந்த நீ இந்த மாதிரி இருக்கியே இப்படி செய்யக்கூடாது அப்படின்னாரான் காந்தியடிகள் எழுதுகிறாருங்க அந்த கண்ணீர் என்னை கரைத்தது என்னை மாற்றியது என் தந்தை என்னை அடித்திருந்தாலோ துன்புறுத்தியிருந்தாலோ நான் வேறு மாதிரி போயிருப்பேன் ஆனால் என்னுடைய தந்தையினுடைய கண்ணீருக்கு இருந்த அந்த ஆற்றல் என் வாழ்க்கையவே மாற்றியமைத்தது அப்படிங்கிறார் இப்போ பாருங்கள் காந்தியடிகளை பற்றி பேசுகிறாருனா நிறைய செய்திகள் சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க அத்தகைய பெருமகுந்த காந்தியடிகளை எப்போதும் போற்றுவோம் நாளை சந்திப்போம் அன்பிற்குரிய யூடியூப் நேர்களே நீங்கள் என்னோடு இன்னும் நெருக்கமாக தொடர்ந்து வர வேண்டும் என்று சொன்னால் இன்ஸ்டாகிராம் ட்விட்டர் போன்ற பதிவுகள்லையும் என்னை நீங்கள் தொடருங்க பின்தொடர்ந்து வாருங்கள் நாம் எல்லோரும் முன்தொடர்ந்து செல்வோம்